வெற்றி வெற்றி ஓபிஎஸ் வெற்றி, தேர்தல் ஆணையம் திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட பின்பு, அதாவது துரோகத்தால் வெளியேற்றப்பட்டிருக்கிறார், கட்சி அடுத்தவர் பதவிக்காண்டி பதவி சுயநலத்துக்காண்டி ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்ப வெளியே போனதுக்கு அப்புறம் அதிமுக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து ஏகப்பட்ட வழக்குகளை தொடுத்தார். அந்த வழக்குகள் பூரா முடிவுக்கு வந்துருச்சான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இப்ப கடைசியாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கும் நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இரட்டை இலை சின்ன வழக்கும் நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த இரட்டை இலை சின்ன வழக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் பக்கம் கைமாறி இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் உங்க அனைவருக்கும் தெரியும். ஏன்னா இரட்டை இலையை ஓபிஎஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லித்தான் நமது எடப்பாடி பழனிசாமி வழக்குகளை தொடுக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் உடைய அவருடைய பதில்களை கேட்காமல் எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவுகளை போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் ஆணையம் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன வழக்கில் விசாரித்து தீர்ப்புகளை கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்ல. இப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கும் நிலுவையிலே போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அந்த வழக்கை விசாரிக்க கூடாது, இரட்டை இலை சின்ன வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களிலே மனு தாக்கல் செஞ்சு பார்த்தாங்க, அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்ன வழக்கிலே தொடர்பாக விசாரணை என்பது செய்ய இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பாத்தீங்க அப்படின்னா நமது ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன் போன்ற நபர்கள் எல்லாம் நேரடியாகவே ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பையும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஏன் அதிமுக தேர்தல் ஆணையத்தை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னா இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. அந்த சமயத்தில் இரட்டை இலை சின்னம் இரண்டு நபர்களும் உரிமை கோரக்கூடிய சமயத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விட்டால் கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் மட்டும்தான் ஓபிஎஸ் அதிமுகவுக்குள்ளே வர முடியும். ஏன்னா ஓபிஎஸ் சரி என்று சொன்னால்தான் இரட்டை இலை சின்னம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் உத்தரவுகளை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீதிமன்றங்களும் போனாலும் சரி எங்க போனாலும் மாற்ற முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலையில நமது ஓபிஎஸ்ஐ தேடி அதிமுக வருவாங்க. அப்ப அதிமுக ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் ஓபிஎஸ் அதற்குரிய வேலைப்பாடுகளில் இறங்கி இருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய ஒரு அடி வாங்கும். பாஜகவே பாத்தீங்க அப்படின்னா கூட்டணியிலிருந்து வைப்பார்களா அல்லது வெளியேறுவார்களா அப்படின்னு கூட தெரியாத சூழ்நிலை. ஏன்னா இரட்டை இலை சின்னத்துக்குத்தான் மரியாதை தவிர அங்கிருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை மிக குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முடிவுகள் என்ன தெரிந்துவிடும், ஓபிஎஸ்ஆ எடப்பாடியா அப்படிங்கிறது தெரிந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.